Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த அழகான 2 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அழகான 2 BHK வீடு எங்கே லொக்கேட் இருக்குதுன்னு இந்த வீடியோக்குள்ளார முழுசாக போய் பார்த்துருவோம் வாங்க.
இந்த அழகான வீடு 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 1050 பில்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சே கொடுத்துருக்காங்க.
வீடு நல்ல ஒரு ஃப்ரண்ட் எலிவேஷனில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பெயிண்டிங் நல்ல மைல்டாக சிம்பிளாக நீட்டாக முடிச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீடு சுற்றி குடியிருப்புகள் அமைஞ்ச இடத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டுக்கு 650 அடி அளவுக்கு வந்து Borewell போட்டு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டரும் உங்களுக்கு கனெக்ஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. 5000 லிட்ரு Underwater tank தனியாக கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வந்து உங்களுக்கு 11க்கு 17ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃப்ரண்ட் எலிவேஷனில் டைல்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. வெளியே ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். டோர் வந்து உங்களுக்கு தேக்குட்டில் தாங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் வந்து உங்களுக்கு 16க்கு 16ங்கிற சைஸில் எடுத்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஓப்பன் கிச்சனுங்க. 11க்கு 11ங்கிற சைஸில் வந்து Kitchen எடுத்து கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃப்ஸ்லாம் வச்சு நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த உங்களுக்கு ஒரு பூஜா ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் பெட்ரூமுங்க. பெட்ரூம் வந்து உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் எடுத்து கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோ தனியாக கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமுங்க. வெஸ்டர்ன் டைப்பில் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு செகண்ட் பெட்ரூமுங்க. 10க்கு 10ங்கிற சைஸில் எடுத்து கொடுத்துருக்காங்க. வித்து அட்டாச் பாத்ரூமோட. இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் அவல்பூந்துறை போகிற வழியில் இருக்க முள்ளாம்பரப்புங்கிற ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு 42 லட்சம் சொல்கிறாங்க. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டி கொடுத்துருக்காங்க. ஈரோட்டிலேருந்து குறுகிய தொலைவிலேயே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.